கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் யாக்கோபு 1:27. திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும் உலகத்தால் கரைபடாதபடிக்கு தன்னை காத்து கொள்ளுகிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியாயிருக்கிறது. அல்லேலூயா. இங்கே யாக்கோபு எழுத்தாளன் எது தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியாக இருக்குது சொல்லி படம் பிடித்து காட்டுகிறார். உலக பிரகாரமாய் ட்ரெஸ்ஸு மாற்றிக்கிறது, உலக பிரகாரமாக வேஷம் போடுறது, பக்தியை காண்பிக்கிறது, அது உண்மையான பக்தி அல்ல. இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிறது பக்தி அல்ல. மாறாக இங்கே அழகாக சொல்றார், திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்தில் அவர்களை விசாரிக்கணும். விசாரித்து அவருடைய தேவையை நாம் மால் முடிந்த அளவுக்கு செய்யணும், உதவி செய்யணும். தான் நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்வதற்கு தக்க மனுஷர்களுக்கு செய்யணும். அதில் தான் திக்கற்ற பிள்ளைங்க விதவைகளுக்கு செய்யணும், விசாரிக்கணும். அடுத்தது உலகத்தால் கரைபடாதபடிக்கு தன்னை காத்து கொள்ள வேண்டும். ரெண்டு காரியங்களை செய்யணும். ஒன்று, திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரத்தில் அவங்களை விசாரித்து அவருடைய தேவைகளை நம்மால் முடிந்த அளவுக்கு செய்யணும், உதவி செய்து அவளுக்கு நாம் ஆறுதலாக இருக்கணும். ரெண்டாவது, உலகத்தால் கரைபடாதபடிக்கு நம்மை காத்து கொள்ள வேண்டும். ஆகவே கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சையில் விழக்கூடாது. யோசேப்பு பாவம் செய்யும்படி நெருங்கி வந்தது பாவம், உதறி தள்ளிட்டு ஓடிட்டார். உலகத்தால் அவர் கரைபடாதபடிக்கு தன்னை காத்து கொண்டார். அதுபோல் நாம கூட உலகத்தால் கரைபடாதபடிக்கு நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அதான் ஆண்டவருக்கு முன்பாக அது மாசில்லாத சுத்தமான பக்தியாக இருக்குது. மற்றபடியெல்லாம் அதுக்கு மாறான பக்தியாக இருக்குது சொல்லி இங்கே வேதவசனமும் எனக்கு படம் பிடித்து காட்டுகிறது. ஆகவே நாம் ஒருவேளை இதுவரைக்கும் நம் உலகத்தை பிரகாரம் பக்தியை காமிச்சிக்கின்னு பைபிள் சுமந்துக்கின்னு ஜெபிக்கிற மாதிரி பாடுற மாதிரி வேஷம் போட்டுருந்தா மாற்றிக்கொள்வோம். அது பக்தி அல்ல. யாக்கோபு சொன்னது போல் திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்தை நாம் விசாரிக்கிறது, உலகத்தால் உலக காரியங்களால் கரைவிடாபடி நம்மை காத்துக்கொள்கிறது தான் மாசில்லாத சுத்தமான பக்தியாக இருக்குது. அதை கடைப்பிடிப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகள் நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இப்படி அடிச்சுட்டில் வாழ கிருபை செய்யும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.